பல தேர்தலை பார்த்துட்டேன், இது வரைக்கும் நான் ஓட்டே போட்டதில்லை, ஓட்டே நான் போட்டதில்லை. நான் தேர்தலில் எனக்கு ஓட்டு போடுறதுன்னு விருப்பம் இல்லை. பல தோழர்கள் கேட்பாங்க, தோழர் நீங்கள் ஓட்டு போடலன்னா ஓட்டு வீணாக போயிடாதுன்னு. நான் சொன்ன போட்டாலே வீணாக தான் போக போகுதுன்னு. நான் போடுறதில்லை. ஆனால் பரிந்துரை, நான் இந்த முறை பரிந்துரைக்கிறேன், போன முறையும் பரிந்துரைத்தேன், இந்த முறையும் பரிந்துரைக்கிறேன். ஏனென்றால் இந்த மருந்தரில் தேர்தலில் பரிந்துரைக்க வேண்டிய அவசியம் மிக மூர்க்கமாக பாரதிய ஜனதாவும் அதன் அடியால் வேலை பார்க்கிற தமிழக அரசும் தமிழ்நாட்டை சுடுகாடு ஆட்ட முயற்சி இருக்கும்போது இதை எப்படியாவது அப்புறப்படுத்த வேண்டிய வேலை கட்டாயமா இருக்குது. அப்போ யாரை பரிந்துரைக்க விரும்ப? கண்டிப்பாக திமுகவை தான் நான் பரிந்துரைக்கிறேன். அடுத்த முதல்வர் ஸ்டாலின் தான். இதை நான் வந்து திமுக மேல உள்ள பாசம், ஸ்டாலின் மேல உள்ள பாசம்லாம் கிடையாது. எனக்கு சமூகத்தில் சூறையாடப்படுகிறது ஆல்டர்னேட்டிவ் அதுதான். ஏன்னா இவன் உடனே உடனே அப்படி இப்படி திமுக சொல்லலாம் வந்துருவானுங்க, நியாயமே கிடையாது. இதே கர்நாடக தேர்தல் நடந்தது இல்லை, கர்நாடக தேர்தலில் பிஜேபிக்காரன் ஜெயிச்சிட்டான். இங்க இருக்கிறவன் பூரா என்ன பண்ணான், பிஜேபி எப்படியாவது வரக்கூடாது, பிஜேபிக்கு பதில் அந்த ஒரு பெரிய போங்கு ஒருத்தர் வந்திருக்காரு முதல்வர் குமாரசாமி, ஒன்னாம் நம்பர் போங்கு, அவரே நல்லவனா ஆக்க முடியும்னா அது பிஜேபிக்காரனால தான் முடியும். இங்க இருக்கிறவன் பூரா குமாரசாமி எப்படியாவது முதல்வர் ஆகணும்னு சொன்னவன் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் ஆகணும்னா கோச்சிக்கிறான். என்ன நியாயம் இது? ஏன் குமாரசாமி மாதிரி ஒரு போங்கையே பிஜேபிக்காரன் ஒத்துக்கிறேன்னா, திராவிட இயக்க பாரம்பரியம் கொண்ட தலைவர் கலைஞரோட மிசாவில சிறைக்கு போன தொடர்ந்து இயங்குற ஸ்டாலின் ஏன் முதல்வர் ஆகக்கூடாது? இதுக்கு நீ பதில் சொல்லு. குமாரசாமி ஆதரிச்சுவன் ஒருத்தன் கூட தவறாம திமுக ஓட்டு போட்டு ஆகணும்னு சொல்றேன். இல்லைன்னா நீங்க எவனும் வந்து இங்க இது பேசுறது, பிஜேபிக்கு எதிராக பேசுறது, அதெல்லாம் சும்மா வேஸ்ட், சும்மா சவுண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. பார்வையாளர் ஒரு படத்துல வடிவேலு கூட இருக்க அஞ்சாறு பேர் வச்சிருப்பாங்கல்ல, அங்கே கடன் வாங்கின குண்டா ஒருத்தர் போய் பேசுவார், மிரட்டுற மாதிரி போவார். கிட்ட போய் தெய்வமே தெய்வமே மெல்லமா பேசு, கெஞ்சத்தெல்லாம் மெல்லமா பேசுவார். உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு போறவனை நீ என்ன பண்ணுவ, கழுத்து அறுத்து கர கர கரன்னு கடல்ல வீசிடுவ அப்படிம்பாரு. தெய்வமே உன் பணம் வரும் போ அப்படிம்பாருல. அது மாதிரி அப்புறம் சொல்லுவாரு, எப்படியோ நீங்க கையை காலை ஆரம்பிச்சு நம்ம பசங்களை ரெடி பண்ணிட்டோம்னு. அதே மாதிரி தான் இவனுக்கு பேசுறாங்க. திமுக திராவிட இயக்கம் என்று கேட்டுவிட்டு இவர்கள் திராவிட இயக்க கோரிக்கையை கைவிட்டார்கள்ங்கிறான். திமுக அது கேட்டு கைவிட்டுது. நீ தனி தமிழ்நாடு கோரிக்கை கேள, கேட்கறதே கிடையாது. தூரமா இருந்து வடிவேலு கை கால் அசிச்சா மாதிரியே அசைச்சிட்டு எப்படியோ அங்க இந்திய தேசியத்தை பார்த்து தெய்வமே அப்படிங்கிறது ரகசியமா.
தெய்வமே அப்படின்னு கெஞ்சுறது இந்திய தேசத்துக்கு முன்னால. ஒரு திராவிட இயக்க எதிர்ப்பு பேசுகிற தமிழ் தேசியவாதிகள் தனித்தமிழ்நாடு கோரிக்கையை ரகசியமா வச்சிருக்கிறான். அது வீட்டுல கூட யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு. தூக்கத்துல காலையில எழுந்து கேட்கறான், ஏமா நான் நைட்ல ஏதாவது தனி தமிழ்நாடு ஏதாவது பேசணும்னா? இல்ல. இவன் தான் பொழுது விடிய என்ன சொல்றான், திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டு விட்டது. கைவிட்டா அது விட்டு கடைபிடிச்சாங்கல்ல, நீ முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் கைவிடு. நான் என்ன சொல்றேன், திராவிட இயக்கம் மாதிரி நீ தனி தமிழ்நாடு கோரிக்கை அறிவிச்சிட்டு அதுக்கப்புறம் கைவிட்டுரு. அறிவிக்கிறதுக்கு முடியாத, ஏய் இவன் நம்மளை உள்ள அனுப்ப ஏற்பாடு பண்றான்டான்னு. இப்போ இது ரொம்ப முக்கியமானது. திமுகவை நம்ம பரிந்துரைக்கிறோம். ஆனால் திமுக இன்னைக்கு வரைக்கும் போவதற்கு எது காரணம்னா, திமுகக்குள் இருக்கிற பெரியாரியம் கண்ணோட்டம் கொண்ட திமுக காரர்கள் தான் திமுக அடுத்து கொண்டு போக முடியும். இது தெளிவா புரிஞ்சுங்க. ஏன்னா சில பேர் வராங்க, நான் என்ன சொல்றேன், திமுக காரர்கிட்ட பெரியார்கிட்ட வரணும், அதுக்கு கிட்ட வரணும், இப்போ பார்ப்பன இந்து அதெல்லாம் நான் திமுக கிட்ட, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். வானம் ஏறி வைகுண்டம் போகிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல கூரை ஏறி கோழி பிடிப்போம். பெரியாரை பற்றி தெரியவேணாம். திமுகவில் வருகிற ஒவ்வொரு புதிய இளைஞனுக்கும் கலைஞரின் வரலாறும் அவர் எழுத்துக்களையும் தெரிந்தால் மட்டும் போதும். நீ அதை தெரி. கலைஞரோட அரசியல், நான் இவ்வளவு தூரம் பேசுறேன்ல, திமுக உறுப்பினராக இருக்கணும்னா உறுப்பினரை வட்டம் கொடுக்கும்போது கலைஞர் எத்தனை புத்தகம் எழுதியிருக்கிறார் சொல்லுன்னு சொன்னா பல மாவட்ட செயலர் வெளியே போட்டுருக்கோம். கலைஞர் பேர் எத்தனை சொல்லு, கலைஞர் என்னென்ன புக் எழுதியிருக்காரு, பராசக்தி படத்துல இருந்து ரெண்டு வசனம் சொல்லு. சினிமாவுக்கு சத்யராஜிலிருந்து எல்லாருமே சினிமாவில் வாய்ப்பு கேட்க போகணும்னா எல்லா நடிகர்களும் பராசக்தி வசனம் பேசி தான் நடிகனாயிருக்கிறான். அதுபோல் திமுக உறுப்பினர் ஆகணும்னா குறைந்தபட்சம் பராசக்தி வசனம் பேசினாதான் உறுப்பினர் சேர்க்கணும். அது சொல்லுங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இல்லைங்க நம்மளாம் கடவுள் இல்லை, இந்து மதம்லாம் இது பண்ணிட்டு தான் நமக்கு பின்னால் போயிடுச்சுன்னு சரி புதுசாக ஒரு குரூப் வந்து சொல்லுது. அது பொய். இந்து மத ஆதரவாக இருந்தாதான் ஓட்டு கிடைக்கணும்னு சொன்னா இந்து மதத்துக்காக கட்சி நடத்துகிற பிஜேபிக்காரன் தான் இங்கே பெரிய கட்சியாக இருக்கணும். அவனுக்கு டெபாசிட் கூட இல்லை, நல்லா தெரிஞ்சுங்க. அப்போ இந்து மதத்தை ப்ரொமோட் பண்ணால் தமிழ்நாட்டில் டெபாசிட் கூட கிடைக்காது என்பதற்கு பிஜேபியே உதாரணம். திமுகவின் அடையாளம் என்ன தெரியுமா? அதோட சமூக நீதி அரசியல். ஏன் பார்ப்பனர் பொங்குறான் திமுக பார்த்தா? கருணாநிதி கலைஞரை பார்த்தா பிடிக்க பிடிக்காது அவனுக்கு. ஏன்னா அவர் எவ்வளோ பேசினாலும் அவரோட இந்த பெரியாரியல் அரசியல் அவர்கிட்ட எப்பவுமே வந்துகிட்டு இருக்கும். முதல்வராக இருக்கும்போது எல்லாம் இருப்பார். திடீர்னு ஒரு நாள் அவர் தூங்கி எழுந்து இந்து திருடன்றுவார். ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சு, இதெல்லாம் வந்து இந்தியாவில் எந்த தலைவரும் கேட்கவே மாட்டாங்க, பயப்படுவான். இன்னொன்னு சொல்றேன், கலைஞருக்கு பின்னால வந்து பயங்கரமா பஞ்சு டைலாக் பேசுற மிகப்பெரிய தலைவர்கள், மிகப்பெரிய ஆளுமைகள், திமுக சரியில்லைன்னு சொல்றவங்க யாருமே இந்து மதத்தை விமர்சிப்பதற்கு இன்னைக்கு வரைக்கும் தயாரே கிடையாது. ராமனை பத்தி பேச சொல்லுங்க, இன்ஜினியரிங் காலேஜில் பேசினாரு, உடனே வந்து ரவுண்டு கட்டி தலையை வெட்டுவேன், அதை வெட்டுவேன், இதை வெட்டுவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு தோழர் எட்ட சொன்னார், கலைஞர் கூட இருந்தேன் அப்பன்னு. அப்போ ஒருத்தர் போய் சொன்னாராம், இந்த மாதிரி ஐயா கலைஞர் உங்களை வந்து தலையை வெட்டுவேன்னு வேதாந்தி சொல்லியிருக்கான், அதுக்கு ஆசிரியர் வீரமணி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. கலைஞர் தலையல்ல, அவர் மயரை கூட வெட்ட முடியாதுன்னு சொல்லியிருக்காருன்னா அப்படின்னு கலைஞர் ஆசிரியர் கொடுத்தாரு, முடிய கூட வெட்ட முடியாதுன்னு. அது கலைஞர் சொன்னாராம், அவர் சுயமரியாதை உள்ளவர், அவர் சொன்னார் யான்னு. அதுக்கப்புறம் தான் பஸ் பிடிச்சி பிஜேபி ஆஃபீஸ்க்கே நம்ம ஆளுங்க போனாங்க. இந்த போர்க்குணம் இருக்கு பாத்தியா, இந்த போர்க்குணம் தான் திமுக, அதுதான் திமுகவை வளர்க்கும்ங்கிறத தெரிஞ்சுங்க. நீங்க பெரியாரிய கண்ணோட்டத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. கலைஞர் கண்ணோட்டத்தில் இருப்பது இயல்பில் நல்லா தெரிஞ்சு. ஏன் பொங்குறான்? ஏன்னா அது வரைக்கும் தீபாவளி அது இதெல்லாம் பண்ணாங்க. அண்ணா ஆட்சிக்கு கலைஞர் ஆட்சிக்கு வந்த உடனே பொங்கலை நிறுவுறாரு. சமஸ்கிருத ஆண்டாக இருந்த தமிழ் புத்தாண்டை ரீப்ளேஸ் பண்ணிட்டு தமிழ் புத்தாண்டாக எதை நிறுவுறாரு? அதெல்லாம் பெரிய சாதனை, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது இவனுங்களால. அதனால் கலைஞரை பார்த்தா ஏன் பொங்குறான்னா அதோட இந்துங்கிறாரு, அப்புறம் டெவலப் பண்ணி பேசுறாரு. முதல்வராக இருக்கும்போது இந்துங்கிறது திருடங்கிறாருன்னு வாபஸ் வாங்குறதே கிடையாது. அது ரொம்ப முக்கியமான. சமீபத்தில் கலைஞர் மாதிரி திருமாவளவன் பேசினார், அதை ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும். அவர் வாபஸ் வாங்கல. புத்த மதம் புத்த கோயிலை இடித்து விட்டு தான் இங்கே இருக்கிற பெருமாள் கோயில் வந்ததுன்னு போது ரவுண்டு கட்டானுங்க பிஜேபிக்காரங்க அவரை. அவர் பின்வாங்கவே இல்லை, அடுத்த கட்டத்துக்கு பேசினார். இன்னைக்கு அவர் இருக்கிறார், அவர் பேசினார். அப்பா அவர் கூட நெருக்கமா இருக்கிற சினிமாக்காரர்கள்லாம், அவர் கூட போட்டோ எடுத்துக்கிட்டவங்க, விடுதலை சிறுத்தைகள் செல்வாக்கு பெற்றவங்கெல்லாம் தன் தலைவரை குறித்து இவ்வளவு இழிவா பிஜேபிக்காரன் பேசும்போது இவங்க பிஜேபிக்காரன் கூட கண்டிக்கல. அன்னைக்கு யார் தெரியுமா கண்டிச்சது? விடுதலை சிறுத்தைகள் அல்லாத அல்லாதவர்கள பெரியார்கள் தான் தலைவர் திருமாவளவனுக்கு ஆதரவா இருந்தோம். அன்னைக்கு எல்லா சினிமாக்காரங்க போஸ்ட் எடுக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் மத்தியில் செல்வாக்கு தேடுறதெல்லாம் பார்த்தாங்களே தவிர விடுதலை சிறுத்தைகள் ஒன் டு ஒன் பிஜேபி எதிர்கொண்டாங்க அன்னைக்கு. கொண்டாங்களா இல்லையா? போலீஸ் துணையோடு விடுதலை சிறுத்தைகள் விரட்டி விரட்டி அடிச்சானுங்க. அவங்க அஞ்சல் அவங்க. நான் நக்கீரன் பேட்டியில துணிச்சலோடு சொன்னேன். அதோட மாவட்ட அதோட கட்சியோட முக்கிய பொறுப்பாளருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு நன்றி சொன்னார். விட்டு கொடுக்க முடியாது அந்த குணம். இன்னைக்கு எனக்கு தெரிந்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் விடுதலை சிறுத்தைகள் இருந்ததை விட விடுதலை சிறுத்தைகளின் பிஜேபி எதிர்ப்பு திருமாவளவனையும் விடுதலை சிறுத்தைகளையும் ரெண்டு படி உயர்த்திருச்சு. இன்னைக்கு சும்மாலாம் கிடையாது. நான் தமிழகம் முழுக்க பயணம் செய்யறேன், தமிழகம் முழுக்க போறேன், பஸ் போகாத ரூட்ல எல்லாம் கிராமத்துல போய் பேசுறேன். இந்தியாவிலேயே ரெண்டு ஆண்டுகளாக தலைவர் அம்பேத்கர் பிறந்த நாள என்னை விட அதிகமாக ஒன்றும் பேசுறது இல்லை. மே மாசம் ஆரம்பிச்சேன், இன்னும் முடியல, அடுத்த வாரம் ஒரு கூட்டம் இருக்கு எனக்கு. பேசிக்கிட்டே இருக்கிற மக்களை சந்திச்சு இந்து மத எதிர்ப்பு பேசுறேன். நான் பேசுகிற கிராமங்கள்ல எங்க போனாலும் தலித் மக்கள் மத்தியில், குறிப்பா பறையர் சமுதாய மக்கள் மத்தியில் இன்னைக்கு இந்த பிஜேபி எதிர்க்கு பிற்பாடு அங்க விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் மட்டும்தான் இருக்கிறார், வேற யாரும் அங்க இல்லை. நான் பார்த்துட்டேன், பெரும்பான்மையா இருக்கிறார். அதே போல் பாத்தீங்கன்னா மனிதநேய மக்கள் கட்சி அவர்கள் மிக தீவிரமாக பிஜேபி எதிர்க்கிறாங்க. அவங்க கூட்டமும் பேசுற, எங்க கூட்டம் போட்டாலும் ஐநூறு பேர் கூடுறாங்க. ஒரு சாதாரண பொதுக்கூட்டத்துக்கு ஐநூறு பேர் கூடுறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி மேற்கு மாவட்டத்தில் இன்னைக்கு எடப்பாடி வந்திருக்கிறாரு, கவுண்டர் அரசியல் அது இதுன்னு ஒரு பக்கம் போகுது. கவுண்டர்கள் ஓட்டு பெரும்பாலும் திமுக வர்றதில்லை. அதே மாதிரி ஜெயலலிதா இறப்புக்கு பின்னால் எப்பவுமே அண்ணா திமுக ஓட்டு போடுகிற அருந்ததி மக்கள் ஓட்டு அப்படி டிஸ்டர்ப் ஆகி கிடக்குது. ஆனால் அருந்ததி மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்ற தலைவராக நான் யாரை பார்க்குறேன்னா, பயணம் பண்ணதில்லை, ஒட்டு பெரும்பாலும் அருந்ததி மக்கள் மத்தியில் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அதிகமானுக்கு பெரிய செல்வாக்கு இருக்குது. அவர் இன்னும் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறார்.
அவர் பார்த்தீங்கன்னா அதியமான் மிக தீவிரமாக அவருக்கு இணையாக வந்து இந்த போர் கட்சியில் வந்து பெரியார் கருத்தை பேசுகிற தீபாவளி எதிர்ப்பை ஒவ்வொரு ஆண்டும் ஆதித்தமிழர் பேரவைகள் மக்கள் மத்தியில் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, தீபாவளியை கொண்டாடாதீங்க கொண்டாடாதீங்கன்னு. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறாரு. நீங்கள் எவ்வளவுதான் பார்ப்பனர்களுக்கு ஜெயேந்திர சரஸ்வதி கூட தலைவர் தப்ப விட்டார், அதெல்லாம் போட்டார், அதனால நம்பிடுவானா? கலைஞர் நம்ப மாட்டான். எவ்வளோ பண்ணாலும் பார்ப்பனர்கள் ஒரு செல்லாத ஓட்டு கூட திமுக போட மாட்டான், உறுதி. அது ரொம்ப புரிஞ்சிக்கணும். இவ்வளோ தூரம் வந்திருக்குன்னா இந்த கட்சி வளர்ந்திருப்பதற்கு அதோட சமூக நீதி அரசியல், சிறுபான்மை மக்களுக்கான ஆதரவு கண்ணோட்டம், அதுதான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்குது. அண்ணா திமுகவையும் திமுகவையும் ஒப்பிட்டு பார்ப்பது திமுக வீழ்ச்சிக்கு அமையும். அண்ணா திமுகவில் யாருன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜமகாலத்தில் வடிகட்டி அதிலிருந்து ஃபில்டர் பண்ணி அப்படி தேர்ந்தெடுத்தவங்க தான். அதில் அதில் வந்து ரொம்ப பெரிய பெரிய சமூக நீதி அரசியல் அறிவு அதெல்லாம் கிடையாது, மதசார்பற்ற தன்மை. திமுகவில் அண்ணா வந்ததுக்கப்புறம் அரசு பழுவுல எந்த சாமி படங்களும் இருக்கக்கூடாது உத்தரவு போட்டார். அப்போ மந்திரிகள் எப்படி இருக்கணும்னா எந்த குறியீடு இருக்கக்கூடாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சரவையில் பக்தி இருக்கும், திமுக தடை செய்யலை, அவங்க சாமியை கும்பிட்டுக்கலாம், இந்து இறை நம்பிக்கையோட இருக்கலாம், ஐயப்ப சாமிக்கு மாலை போடலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் மந்திரி சபையில் இருக்கிறவர்களோ திமுகவில் இருக்கிற தலைவர்களோ குறியீடோடு இருக்கக்கூடாதுன்னு அண்ணா ஆரம்பித்தது கலைஞர் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதுதான் திமுகவின் சிறப்பு. ஏன்னா மதசார்பற்றோட நடந்துக்கணும், ஒரு மதத்தின் குறியீடு கிடையாது முதல்வரும் அமைச்சருங்கிறது. ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குது அண்ணா திமுக அமைச்சர்? எல்லாம் பட்ட முதல்வர்லேருந்து எல்லாரும் வந்து கையில் கட்டு, தலையில் பட்டு, குங்குமம் பொட்டு, ஏ பூசாரி பராசக்தி வசனம் தான் பேசணும். எல்லாம் இவங்கெல்லாம் வந்து அமைச்சரா அம்மன் கோயில் பூசாரியான்னு தெரியாத அளவுக்கு அப்படி இருக்குது. அப்போ திமுகவின் சிறப்பும் திமுக இவ்வளவு எதிர்ப்பு வந்ததுக்கு பிற்பாடும் வீழ்த்தப்படாமல் இருப்பது அதோட சமூக நீதி அரசியல் தான், சமூக நீதி அரசியல் தான். மீண்டும் சொல்றேன், வர தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிப்பது ஓட்டு போடுறவங்க, நான் போட போறதில்லை, ஓட்டு போடுறவங்க நீங்க போட்டா திமுகவுக்கு தான் போடணும். அதை போடாம பிஜேபி எவனாவது எதிர்த்து பேசுனீங்கன்னா நீங்க எல்லாரும் அசிங்கப்படுத்திட்டுங்க.